பிரியா ஃபோனை எடு பிரியா. அப்பா அட்டன் பண்ணிட்டா. என்னாச்சு, ஒன்றும் பேச மாட்டேக்கா, வேறு யாரும் எடுத்துட்டாங்களா?
ஹலோ.
பிரியா ஏன் பிரியா ஃபோன் எடுக்க மாட்டேக்க? நேரத்துலேருந்து அடிச்சிட்ருக்கேன்.
எதுக்கு அடிக்கீங்க? எடுக்கலல்ல.
இன்னும் உனக்கு கோவம் போலையா என் மேலே? சாரி சொல்லிட்டல பிரியா.
கால் பண்ணாத நானும் பண்ண மாட்டேன். நீங்கள் அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பண்ணிகிட்டே இருக்கீங்க.
சரி எப்போ போனேன் அப்படின்னு கேட்கலான்னு அடித்தேன்.
அது போயிட்டு கால் மணி நேரத்தில் நான் போய் இறங்கி சுனில் நின்னேன்.
நைட் வரைக்கும் கால் பண்ணிகிட்டே இருந்தேனே, ஏன் அட்டன் பண்ணல?
எதுக்கு அட்டன் பண்ணணும்? லவ் பண்ணாதவங்ககிட்ட, பேசாதவங்ககிட்ட.
இன்னும் என் மேலே கோவம் இருக்கா? சரி கோவம் இருந்தால் வேணா வச்சிரு. நான் எப்போ போனேன் எப்படி போனேன் அப்படின்னு கேட்கறதுக்காக தான் ஃபோன் அடித்தேன். உனக்கா பேசணும்னு தோணுச்சுன்னா கால் பண்ணு, சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், நீ நாளைக்கு வரியா வரலையா சொன்னேன்னா நான் வேலைக்கு போகணுமா இருக்கணுமான்னு ஒரு முடிவு பண்ணுவேன், அதுக்கு தான். பிரியா பதில் மட்டும் சொல்லு பிரியா, பேசாட்டி பரவாயில்ல வை. நான் உன்னை பேச சொல்லி கஷ்டப்படுத்த மாட்டேன். இவ்வளோ நேரம் அடித்தது நேரத்துலேருந்து இதுக்கு தான், பத்திரமா போய் சேர்ந்தியா வீட்டுக்கு அப்படின்னு தான். என்னாச்சு பிரியா, நான் பேசிட்டே இருக்கேன், நீ பதில் சொல்ல மாட்டேக்கா? ஏதாச்சும் ஆன்சராச்சும் பண்ணேன்.
அதெல்லாம் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன். வேறு என்ன சொல்லணும்?
இல்லை நாளைக்கு பவிக்கும் நந்தினிக்கும் கிஃப்ட் எடுத்தாரேன்னெல்லாம் அதுக்கு தான் வரியான்னு கேட்கேன். வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொல்லிடு. ஏன்னா நான் வேலைக்கு போகணும்ல, அதுக்காக தான் கேட்கேன்.
சரி வாரேன்.
சரி எத்தனை மணிக்கு வருவேன்? நான் எப்போ வரணும்? எங்கே வரணும்? நாளைக்கு காலேஜ் உண்டா?
ஆமாம் உண்டு. நான் எப்போதும் போல காலேஜுக்கு வரேன். நீங்கள் அந்த நேரத்துக்கு அங்கே வந்துடுங்க வாசலுக்கு.
அப்புறம் யூனிஃபார்மோடைய வரேன்.
ஆமாம், காலேஜுக்கு யூனிஃபார்மில் தானே வருவாங்க.
பிரியா யூனிஃபார்மோட நம்ம வெளியே போகிறத பார்த்தாங்கன்னா என்ன ஆகும்? கம்ப்ளைண்ட் ஆகும். சொன்னால் அப்படின்னு கேளு, கலர் ட்ரெஸ் போட்டுவோம்.
வீட்டில் என்ன சொல்லுவாங்க? காலேஜுக்குன்னு யூனிஃபார்ம் சேரில் தானே போயிருக்கேன்.
சாட்டர்டே தானே, இன்னைக்கு கலர் ட்ரெஸ்ஸில் வர சொன்னாங்க, போட்டு போகணுன்னு சொன்னாங்க, அதான் போட்டு வராங்க எல்லோரும், நானும் போட்டு வரேன்னு சொல்லு.
ம் சரி.
இன்னைக்கு காலையில் உங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் ஏறினது எனக்கு கால் பண்ணுறியா?
ம் சரி பண்ணுறேன்.
சரி வைக்கட்டா?
இதை கேட்க தான் கால் பண்ணீங்களா?
சரி என்ன பண்ணணும் சொல்லு.
என்கிட்ட பேசுறதுக்கு கால் பண்ணலையா?
அப்படி இல்லை, நீ ஒழுங்காக பேச மாட்டேக்கல நார்மலாக, அதனால தான். அப்புறம் கேட்டதுக்கு மட்டும் தானே பதில் சொல்கிறேன், அதான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டான்ட்டு கேட்டேன்.
சரி பேசுங்க.
பிரியா நான் கால் பண்ணுங்கிறதுக்காக பேசாண்டாம், உனக்கு விருப்பம் இருந்தால் பேசு, இல்லைன்னா எப்போ கோவம் குறையுதோ அப்போ கால் பண்ண நான் பேசுகிறேன்.
பேசுறதுக்காக தானே கால் அட்டன் பண்ணியிருக்கேன்.
இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக பேசலாம்ல.
சரி நீங்கள் விளையாட்டு தான் சொன்னீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சும்மா கோவப்பட்டேன்.
சும்மா கோவப்பட்டியா?
ஆமாம், அப்போ தான் என்ன அப்படி சொல்ல மாட்டீங்க, அதுக்காக.
பிரியா நான் ரொம்ப பயந்துட்டேன், இனிமே நீ பேச மாட்டியான்னு.
பேசுவேன்.
சரி, உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டா?
சொல்லு, என்ன கேள்வி?
நேற்று நான் லேட்டாக வீட்டுக்கு போனேன்ல, சௌமியா மைனிக்கு பவி நந்தினி ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. மைனி நான் லேட்டாக வரேன்னு சொல்லியிருக்காங்களா, அதான் திருப்பி எனக்கு அடித்தாங்க. ஏன்னா வீட்டுக்கு போனதும் பேசிகிட்டு இருக்கும்போது அதனால நான் கேட்டேன்னா, நீங்கள் சொன்னீங்களா ரெண்டு நேட்டி சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டு. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன்னா அண்ணன் எதுவும் கேட்டானான்னு. அதுக்கு நந்தினி என்ன தெரியுமா சொன்னான்?
ம் சொல்லு. நந்தினி என்ன சொன்னா?
எங்கள் அண்ணனுக்கு யாருக்குன்னே தெரியுமா மூணு இடத்துக்குமே. அது இப்போ இல்லை,
இப்போ இல்லையா? அப்போ எப்போ தெரியுமா?
அது எங்கள் பெரிய அண்ணன் நந்தினிட்ட பேசியிருக்கான் பொங்கலுக்கு வந்ததுலேருந்து. எங்களுக்கு தெரியாமல் அவளை தனியாக கூட்டி போய் பேசியிருக்கான் தோட்டத்தில். அது எங்களுக்கு தெரியாது. எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணப்பறம் தானே தெரியும், உங்கள்கிட்ட சொன்னேன்னா. அதுக்கப்புறம் அண்ணன் ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுனா, கல்யாணம் முடிஞ்சு ஊருக்கு போனாங்களா. அப்போ அண்ணன் நந்தினிட்ட ஃபோனில் பேசிகிட்டே இருந்திருக்கான். பேசிகிட்டு இருக்கும்போது நந்தினி ஏதோ சொல்லியிருக்கா. சொன்ன உடனே அண்ணன் அதை பிடிச்சிட்டான். என்னன்னு திருப்பி கேட்டான்ல, கேட்ட உடனே இவன் எல்லாத்தையும் உடனிட்டான்.
ஏய் என்ன சொல்கிற பிரியா? அப்பவுமே தெரியுமா உங்க அண்ணனுக்கு?
ஆமாம், அண்ணனுக்கு அப்பவுமே தெரியுமா, இவ தான் சொல்லிட்டாள. ஒரு பெரிய அண்ணன் தான் ரெண்டு சின்ன அண்ணனுக்கு சொல்லியிருக்கான்.
ஆனால் அதுக்கப்புறம் வந்தாங்களா நந்தினி கல்யாணத்துக்கு? உங்கள்கிட்ட நல்லா தானே நார்மலாக பேசுனாங்க, கேட்கவே இல்லையா அதை பற்றி?
அது அண்ணன் அவனுக்கு தெரியும்ன்ட்டு காட்டிக்க வேண்டாம் சொன்னான்டான்னு சொல்லி வச்சிருக்கான். அதான் இவனும் சொல்லல, அண்ணனும் காமிக்காமல் இருக்கான். நான் சொல்லுவேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
சரி அப்போ சொல்லேன் பிரியா.
இதைத்தான் அவ்வளோ வேண்டிய சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் சொல்லணும், நான் சொல்ல மாட்டேன் எங்கள் அண்ணன்கிட்ட.
இப்போ என்ன தான் பண்ண போகிற?
நீங்கள் வெளியே போயிட்டு வந்து நீங்களே பொண்ணு கேட்ட கல்யாணம் பண்ணுங்க. அப்போ அண்ணன் என்ன சொல்லுதான்னு பார்ப்போம்.
பிரியா நீ அப்படி யோசிக்காத, உங்கள் அண்ணன் எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. அதுக்குள்ளே நான் இல்லாத நேரத்தில் உனக்கு வேறு ஏதாச்சும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
தெரியல.
நீ சொல்ல பிரியா, உங்கள் அண்ணன் மனசில் என்ன இருக்குன்னு தெரியும்ல.
ஆனால் நந்தினி அண்ணன்கிட்ட சண்டை போட்டுட்டு தான் இருக்கா டெய்லி, கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்ட்டு. ஆனால் அண்ணன் சொல்லிட்டான், எனக்கு சரின்னு தோணுச்சுன்னா தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உங்கள் அண்ணன் என்கிட்ட ஏதோ எதிர்பார்க்காங்களா? தப்பாக கேட்கல பிரியா, கேரக்டரில்.
பின்ன அதை எதிர்பார்ப்பாங்கல்லாம்.
பிரியா நான் மறுபடியும் ஒன்று சொல்லுதேன், கோவப்பட மாட்டியா? சொல்லேன், பேசாமல் இருப்பியா?
சொல்லுங்கள், என்ன சொல்ல போகிறீங்க?
நீ சொல்லு பிரியா, ஃபோனை வச்சிருவியா? நான் சொன்னா பேசாமல் இருப்பியா?
சரி பேசுகிறேன், சொல்லுங்கள், வைக்க மாட்டேன்.
பிரியா நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன் உனக்கு தெரியுங்களா?
ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்களா? சொல்லவே இல்லை இன்னொரு வரைக்கும்.
உன்ட்ட இடையில ஒரு நாள் சொன்னல பிரியா.
எங்கே என்ன சொன்னீங்க? ஞாபகமே இல்லை எனக்கு. வாங்க, கண்டிப்பாக அண்ணன் ஓகே சொல்லவே மாட்டான், உங்களுக்கு தெரியும்ல. எங்கள் அண்ணன் 3 பேருமே எதுவுமே பண்ண மாட்டானுவன். பெரிய அண்ணனுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது.
நான் என்ன பண்ண பிரியா?
யாருக்குன்னே ஏன் ஏன்ட்டு சொல்லலை.
என்ன பண்ணுவீங்க?
வேறு எதுவும் பண்ண மாட்டேன் பிரியா, பியர் மட்டும் அடிப்பேன். அது டெய்லியும் கிடையாது, வாரத்துலையும் கிடையாது, மாதத்துலையும் கிடையாது. எப்போவாச்சும் ஃபங்க்ஷன் டைம் ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேரேஜ் பார்ட்டி அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு மட்டும்தான்.
ஆச்சு, இது மட்டுமே போதும் அண்ணனுக்கு.
உனக்கு ஒரு நாள் ஞாபகம் இருக்கா பிரியா, நீ கால் பண்ணிட்டே இருந்த, நான் அட்டன் பண்ணவே இல்லை. அப்புறம் நீ காலையிலே ரொம்ப திட்டிகிட்டு இருந்த. நைட்டு அப்புறம் 12 மணிலேருந்து நான் கால் பண்ணேன், நீ எடுக்கலை. மறுநாள் ரொம்ப கோவமாக திட்டின தெரியுமா, நான் கால் பண்ண உங்களால் எடுத்து பேச முடியாது, அட்டன் பண்ண முடியாதுன்னு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் தெரியுமா, நான் பசங்களோட பார்ட்டியில் இருந்தேன், அந்நேரம் உன்ட்ட எப்படி பேச, அதான் அட்டன் பண்ணல அப்படின்ட்டு. வீட்டுக்கு வந்து கால் பண்ண நீ எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான்ல.
அது ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டியில் இருக்குன்னு தானே சொன்னீங்க. நீங்கள் பார்ட்டி பண்ணுறேன்னு சொன்னீங்களா?
தெரியாமல் சொல்லிட்டேன்னு நினைக்கேன். சரி விடு பிரியா, வேறு எந்த கெட்ட பழக்கமும் நான் பழக மாட்டேன் பிரியா, சொன்னா கேளு.
ஏன்னு சொல்லி நான் என்ன செய்ய? எங்கள் அண்ணனுக்கு பிடிக்கணும்ல. எங்கள் அண்ணனுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அவன் தான் எங்கள் ரெண்டு அண்ணனையும் ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுப்பான். இடையில கொடையோட கூட பார்ட்டி பண்ணுவோமான்னு அதுவும் சும்மா விளையாட்டுக்காக தான் பேசினான் தெரியுமா? அதுவுமே அவனுங்க பண்ணதுக்கு இல்லை, பசங்களுக்கு பார்ட்டி கொடுக்கணும்னு கேட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு எங்கள் மூணு பேரும் என்ன ரைடு தெரியுமா அண்ணன் மணி எடுத்து. கஷ்டம்தான் அண்ணனுக்கு. இந்த ஒன்று போதும், கண்டிப்பாக ஓகே சொல்லவே மாட்டான்.
சரி அதை விடு, உனக்கு ஓகேவா?
நீங்களும் தான் என்கிட்ட சொல்லாமல் எதுக்கு மறைச்சிங்க?
பிரியா மறைக்கணும்னு இல்லை பிரியா, உன்ட்ட மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உன்ட்ட நான் என்ன மறைச்சேன்? இது மறந்துருப்பேனா இருக்கும், தெரியும்னு நினச்சிட்டு இருந்திருப்பேன். பிரியா நம்பு பிரியா, இதை தவிர நான் எந்த பழக்கமும் வைக்கவும் இல்லை, நான் வைக்கவும் மாட்டேன்.
சரி, இனி வேறு எந்த பழக்கத்தையும் ஆரம்பிக்காதீங்க சொல்லிட்டேன்.
கண்டிப்பாக ஆரம்பிக்க மாட்டேன். இது உனக்கு ஓகேவா?
என்னமோ புதுசாக பண்ண போகிற மாதிரி கேட்குங்க. ஓகேவான்னு ஏற்கனவே பண்ணிட்டு தானே இருக்கீங்க, அப்புறம் என்ன கேள்வி?
அதுக்கு இல்லை பிரியா, உனக்கு தெரியும்னு நினச்சேன், இப்போ தானே தெரிஞ்சிருக்கு உனக்கு. அதான் கோவப்பட மாட்டேல மேலே.
சரி விடுங்க, இப்போ எல்லாரும் அதை பண்ண தான் செய்தாங்க. நான் கண்ட்ரோலாக இருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். இது இப்போ பண்ணுறதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிவிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்க.
பர்மிஷன்லாம் வாங்க முடியாது, அதெல்லாம் பேரை பார்த்துக்குறோம். இப்போவும் உன்ட்ட பர்மிஷன் வாங்கணுமா?
கண்டிப்பாக வாங்கணும்.
பிரியா கல்யாணம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக விடு பிரியா.
அப்படியெல்லாம் விட முடியாது. கல்யாணம் முடிகிற வரைக்கும் இனிமேல் நீங்கள் இந்த பேச்சை எடுக்காதீங்க, பண்ணாதீங்க.
பிரியா அடுத்த மாதம் உனக்கு லீவுக்கு வரேன்னு சொன்னலாம். அப்போ என் ஃப்ரெண்ட் ஒருத்தனுக்கு கல்யாணம் ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? சொன்னலாம்.
சரி, உங்கள் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், நானும் போக வேண்டாம்னு சொல்லவே இல்லையே.
என்ன பார்ட்டி பண்ண மாட்டாங்களா? பண்ண மாட்டேன்னு சொன்னான்னு வச்சுக்கோ, ரொம்ப கிண்டல் அடிப்பானோ பிரியா. விட ஒரே ஒரு டைம். 3 மாதம் ஆகிட்டு பிரியா. அது அன்றைக்கி நீ சொன்னல இப்போ கால் பண்ணேன்னு, அப்போ பண்ணாதான். அதுக்கப்புறம் இன்னும் பண்ணலாம். அதுக்கப்புறம் இவன் கல்யாணத்தோட தான் பார்க்கணும்.
என்ன ஃப்ரெண்டு கல்யாணம்னா கண்டிப்பாக பண்ணணுமா? இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணணுமா?
ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கண்ட்ரோலாக இருந்துக்கிறேன் பிரியா. ப்ளீஸ் பிரியா விடு. இன்னும் இவ்வளோ நாள் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டியில் பண்ணிவிட்டு இப்போ பண்ண மாட்டேன்னு சொன்ன வச்சுக்கோ, அவ்வளோதான், ரொம்ப கிண்டல் பண்ணுவானுவேன்.
அப்போ பண்ணிகிட்டே இருங்க. எனக்கு என்ன, என்கிட்ட பேசாதீங்க. நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிங்க.
நீ இப்போ தானே சொன்ன என்கிட்ட கோவப்பட மாட்டேன் நான் பேசுகிறேன்ட்டு, மறுபடியும் இப்படி சொல்லுதான். ஏன் பிரியா? நேற்று சாயந்தரத்துலேருந்து இன்றைக்கி சாயந்தரம் இப்போ வரைக்கும் எனக்கு பைத்தியம் முடிச்சுட்டு போ. காலையிலையாச்சும் ஒரு ஃபோன் அடித்து பேசிட்டு போயிருக்கலாம்ல காலேஜுக்கு. அதுக்கு தான் நான் வரல, வந்தால் கோவப்படுவேன்னு.
வந்து சமாதானப்படுத்த வேண்டியதானே?
இந்த கோவத்தில் இருக்கே, அப்புறம் அங்கே வந்து நின்னு என்ன செய்ய, பேசாட்டி என்ன செய்ய? அப்புறம் அதை பார்த்தாங்க யாராச்சும் அப்படின்னா உங்கள் அண்ணன்ட்ட போய் தப்பான அர்த்தத்தை சொல்லிடுவாங்க.
சரி என்ன பண்ணுங்க.
நீ தானே சொன்ன இப்போ எல்லாம் அதை பண்ண தான் செய்தாங்க அப்படின்ட்டு. நான் டெய்லியே பண்ணுறேன், இல்லை மந்த்லி ஒன்றா, ஒன்றுமே இல்லை. எப்போ வச்சு தானே வருஷத்துக்கு வேணால் ஒரு 2 டைம், இல்லைன்னா 3 டைம், அவ்வளோதான்.
சரி எங்கள் வீட்டுக்கு தெரியுது இருக்கட்டும். நீங்கள் உங்கள் அம்மாட்ட சொன்னீங்களா?
எங்கள் அம்மாவுக்கு தெரியாது.
சொன்னீங்களான்னு கேட்டேன். தெரியுமா தெரியாதான்னு கேட்டேன்.
அது இப்போ எப்படி சொல்ல முடியும்? வேற எவ்வளோ சொல்ல முடியும்?
இப்போவே சொல்லுறேன், பிறகு எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் போயிட்டு வரதுக்குள்ளே உங்கள் அம்மா உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏன் சம்மந்தம் இல்லாமல் எப்படி பொண்ணு பார்க்க ஆரம்பிப்பாங்க சொல்லு? பொண்ணு பார்த்தாலும் என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்ல. நான் அப்போ ஓகே சொன்னால் தானே இந்த கல்யாணமே ரெடி ஆகும்.
நீங்கள் தான் அம்மா பிள்ளையாச்சே, அம்மா எது சொன்னாலும் கேட்டுருவீங்க. அப்புறம் உங்கள் அம்மா நீங்கள் எது சொன்னாலும் கேட்பீங்கன்ட்டு பொண்ணு பார்த்து வச்சுருந்தா என்ன பண்ணுவீங்க?
நான் அம்மா பிள்ளையா?
எங்கள் அண்ணன் கூட பரவாயில்ல தெரியுமா, நந்தினி தான் சப்போர்ட் பண்ணுவான். எங்கள் அம்மாட்ட கோபப்பட மாட்டான், ஆனால் சொல்லிடுவான், ஏம்மா உங்கள் மருமகன் முக்கியம் இல்லாமல் எனக்கு அப்படின்னு.
அப்படியே சொல்லுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்களா நந்தினிக்கு?
என்ன சப்போர்ட் பண்ண மாட்டானா? அவள் ரொம்ப இப்போ ஆட்டம் ஆடுதா தெரியுமா, எங்கள் அண்ணனை மிரட்டிக்கிட்டு. எங்கள் அண்ணனை ஏற்றி பேச மாட்டாங்க தெரியும்ல. இப்போ எப்படி பேச தெரியுமா எங்கள் அண்ணன்கிட்ட?
அப்படியா? ரொம்ப பேசலாம்.
என்ன ஆட்டம் போடுறதா தெரியுமா அண்ணன்கிட்ட?
உங்கள் அண்ணன் கோவப்படலையா?
நான் கோவப்பட மாட்டான். இப்போ திட்டுவான் சில நேரம். நான் ரொம்ப காசு திட்ட மாட்டான், முந்தைய மாதிரிலாம் சும்மா விளாட்டு திட்டுவான்.
சரி நந்தினி ஹாப்பியாக தானே இருக்கான்?
தங்கச்சி மேலே அக்கறை, நந்தினி ஹாப்பியாக இருக்கலாம். நான் ஹாப்பியாக இருக்கேன்டாம்மா.
பதில் சொல்லு.
உங்கள் தங்கச்சிக்கு என்ன குறைச்சல்? நல்லா பார்த்துக்குறான் எங்கள் அண்ணன்.
சரி நீ ஹாப்பியாக இல்லையா? ஹாப்பியாக இருக்க என்ன பண்ணணும்னு சொல்லு. அதான் கூப்பிட்டோன்னு வந்துட்டேன்லாம் பார்க்குறதுக்கு. பிறகு என்ன
நானும் ஹாப்பியாக இருக்கேன்னா உங்கள் கூட இருக்கணும்ல. இப்போ பயந்துட்டே தானேங்க இருக்க வேண்டியது இருக்கு.
ஒரு 2 வருஷம் போகிறேன்னா அதுக்கப்புறம் நீ என் கூட இரு.
நீங்கள் ஊருக்கு போனால் எங்கள் அண்ணன் மைண்டு எப்படி இருக்குன்னு தெரில, என்ன பண்ண போகிறான்னே தெரில. நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன்.
என்ன பண்ணணும்னு சொல்லு.
உங்கள் அம்மாட்டையாவது சொல்லுங்களேன். நீங்கள் சொன்னால் தான் உங்கள் அம்மா கேட்பாங்களாங்க. சொல்லிட்டு வச்சுட்டு போங்களேன்.
எங்கள் அம்மா சொன்னால் கூட கேட்பாங்க, எங்கள் அப்பா.
இப்போ உங்கள் அப்பா கேட்க மாட்டாங்களா? அப்போ என்ன கல்யாணம் பண்ண மாட்டீங்க?
பிரியா டென்ஷன் ஆகாத பிரியா. சரி, நான் எங்கள் அம்மாட்ட இன்னைக்கு பேசி பார்க்க இன்னைக்கு, சரியா?
இன்றைக்கி இல்லை, இப்போவே பேசுங்க. நான் லைனில் இருப்பேன்.
பிரியா எதுக்கு பிரியா எப்படி பயப்படுதேன்?
எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்கள் அண்ணன் எப்போ என்ன பண்ணுவான்னு தெரியாது. நான் ஒன்றுமே முடிவு இல்லாமல் எப்படி இருக்கேன்? நீங்கள் சொல்லுங்க.
அம்மா ஏதாச்சும் பேசுனாங்கன்னா நீ வருத்தப்பட மாட்டியா? அதை சொல்லு.
சரி, வருத்தப்பட மாட்டேன்.
கோவப்படக்கூடாது, கோவப்பட்டு ஃபோனை வைக்கக்கூடாது, என்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது, புரியுதா?
சரி, பேசுகிறேன்.
கன்ஃபார்மாக பேசுவியா?
பேசுகிறேங்க. உங்கள்கிட்ட பேசாமல் நான் எப்படி இருப்பேன்? பேசுகிறேன்.
ம் சரி, அப்போ லைனில் இரு, அம்மாட்ட வேணா சொல்லி பார்க்கேன்.
ம் சரிங்க.
ஏம்மா ஏம்மா கொஞ்சம் வாங்களேன்.
என்னையா கூப்பிட்டியாம்மா? என்ன வேணும்?
ஏம்மா ஃபஸ்ட்டு உட்காருங்கம்மா, வேலை முடிஞ்சா?
முடிஞ்சுமா. சாப்பிட்டியா? ஐயா, நேற்று நைட்லேருந்து ஒரு மாதிரியாகவே இருந்தேன், இப்போ தான் ஏன் நல்லா இருக்கேன். என்னம்மா என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? கம்பெனியில் எதுவும் பிரச்சனையாம்மா?
அம்மா கம்பெனிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சும்மா தான் வந்து உங்களை பார்த்துட்டு போனேன்னு
இல்லைம்மா, வரேன்னு கூட சொல்லாமல் வந்துட்டியா, அதான்
தோணுச்சு, அதான் வந்துட்டேம்மா. சரிம்மா உட்காருங்கம்மா, உங்கள்கிட்ட ஒன்று பேசணும், ஒன்று சொல்லணும்.
சொல்லியா?
ஏம்மா நான் வெளியில் போகிறேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி பேசுங்கம்மா.
சரிம்மா, அப்படி பண்ணுவோம். நீ வரதுக்குள்ளே பொண்ணு பார்க்கம்மா, உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு, அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் வைப்போம்.
அம்மா தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, அதெல்லாம் நீங்கள் பார்க்காண்டாம்மா. அதுக்கு தான் நான் இப்போவே உங்களை கூப்பிட்டு சொல்கிறேன்.
என்னம்மா சொல்ல போகிறேன்?
ஏம்மா நான் சொன்னதுக்கப்புறம் ஷாக் ஆக மாட்டீங்களே?
சொல்லுமா.
அம்மா நானே உங்களுக்கு ஒரு மருமகளை பார்த்துட்டேம்மா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேம்மா.
சிவா, என்னடா சொல்கிற?
ப்ளீஸ்மா சொல்கிறது கொஞ்சம் கேளுங்கம்மா.
சொல்லு, யார் அந்த பொண்ணு? வேலை பார்க்குற இடத்துலையா?
அம்மா டென்ஷன் ஆகாதீங்கம்மா, நான் சொல்கிறேன் யாருன்னு. வேலை பார்க்குற இடத்துலலாம் இல்லைம்மா, நான் காலேஜ் படிக்கும் போதே லவ் பண்ணுறேன்.
என்னடா சொல்கிற? படிக்கும் போதே?
அம்மா லாஸ்ட் இயர் படிச்சிடலாமா, அப்போ ஃபஸ்ட் இயருக்கு ஒரு பொண்ணு வந்ததுமா, அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தது, அதான் அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன்.
சரி, அந்த பொண்ணு?
அம்மா அவளும் லவ் பண்ணுறாம்மா.
சரி சொல்லு, அந்த பொண்ணு யார்? நம்மூரா?
நம்ம ஊர்லாம் இல்லைம்மா.
யார் இந்த பொண்ணு? எந்த ஊர்?
ஏம்மா பக்கத்தில் ரெண்டு ஊர் தள்ளி ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஊர்.
இந்த ஊர்லையா? யாருடா சொல்லுடா, யார் இந்த பொண்ணு? கூட பிறந்தது உங்கள் வீட்டில்?
ஏம்மா அந்த பொண்ணுக்கு அப்பா இல்லை, அம்மா, 3 அண்ணன், ஒரு தம்பி, அப்புறம் அக்கா எல்லாம் இருக்காங்க.
ஏன்டா இத்தனை நாளாக சொல்லலன்ட்ட இப்போ மட்டும் சொல்லுத?
அம்மா நான் வெளியில் போன பிறகு நீங்கள் இந்த மாதிரி எந்த வேலை பாத்திரக்கூடாதுல்லம்மா, அதுக்காக தான் சொல்லி வைக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்மா.
என்ன?
அம்மா அவங்க அண்ணன் மூணு பேர்த்துக்குமே தெரியும். அதனால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரிலம்மா. ஓகே சொல்லுவாங்களா என்னன்னுட்டு அதான் அவங்ககிட்ட சொல்கிறேன்.
அவங்க அண்ணன் என்ன பண்ணுதானா முன்னேறும்?
அவங்க 3 பேரும் மும்பையில் வேலை பார்க்காங்கம்மா.
சரி, இப்போ என்ன திடீர்னு சொல்லிட்ட?
ஏம்மா அவன் ரொம்ப பயப்படுதாம்மா, அவங்க அண்ணன் என்ன சொல்லுவாங்கன்னு தெரிலன்னு. அதான் உங்கள்கிட்ட சொல்லி வைக்கலான்ட்டு சொல்ல சொன்னேன். அதான் அப்பாட்ட மட்டும் சொல்லிடாதீங்கம்மா, ரொம்ப நல்ல பொண்ணுமா.
அதை நாளாட சொல்லணும்.
ஏம்மா நீங்களும் சொல்லி வைங்கம்மா. அம்மா நான் வெளியில் போகிறேன், அவங்க பயந்துட்டே இருப்பான், நீங்கள் கொஞ்சம் பேசுங்களேன். பேசுனீங்கன்னா அவள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாளாம்மா. அப்படி ஏதாச்சும் அவங்க அண்ணன் ஏதாச்சும் பண்ணாங்கன்னா நீங்கள் போய் பேசி வைங்கம்மா. நீங்கள் பேசுனீங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குமா.
உங்கள் வீட்டில் வேற யாருக்கும் தெரியாதாடா?
தெரியாதம்மா, யாருக்கிட்டையுமே அவ சொல்லலாம். அவங்க அண்ணனுக்கு மட்டும் எப்படியோ தெரியும். அம்மா அவங்க அண்ணன் நினச்சவ ரொம்ப பயப்படுதாம்மா. தெரிஞ்சிருக்கு, அப்போதே தெரியும் அவங்க அண்ணனுக்கு. ஆனால் அவட்ட ஒன்றுமே கேட்கல இதை பற்றி, அதனால் ரொம்ப பயப்படுதான். நீங்கள் கொஞ்சம் பேசுங்கம்மா.
டேய் அப்பாவுக்கு தெரிஞ்சு என்ன ஆகும்?
அம்மா நீங்கள் தாம்மா அப்பாட்ட பேசணும். அது இப்போ பேசாண்டாம்மா, பேர பேசிக்கலாம் விடுங்க. கல்யாணத்தோட பேசுவோம்மா.
டேய் அப்பாட்ட சொல்லாந்தாங்க, அப்பாவுக்கு பின்னாடி தெரிஞ்சதுன்னா ரொம்பலாம் கோவப்படும்.
ஏம்மா அதை நான் பேர பார்த்துக்கலாமா.
சரிடா, உனக்கு பிடிச்சிருந்தா சரிதான்.
ஏம்மா அப்போ பேசுகிறீங்களா? லைனில் தான் இருக்கா.
டேய் ராஸ்கல், லைனில் வச்சுட்டாடா என்ன பேசிகிட்டு இருக்க?
ஏம்மா பேசுங்கம்மா அவட்ட. அவரே அப்படி சொல்லிட்டு இருக்கம்மா நீங்கள் அம்மா பிள்ளைன்னு.
நீ இதெல்லாம் மாட சொல்லி வச்சிருக்க?
பேசுங்கம்மா.
சரி பேச மாடா.
பேசுவாம்மா, பேசுவா.
சரிடா பேசுகிறேன். இப்போ சொல்லு, இப்போ எதுக்காக வந்த திடீர்னு?
ஏம்மா உங்கள் மருமகளை பார்க்க தான். அவள் ஒரு வருஷமாச்சு அவளை பார்க்கல. அவள் நேற்று ரொம்ப திட்டினாலாம். அதான் சரி பார்த்துட்டு போனான்னு கிளம்பி வந்தம்மா.
டேய் ராஸ்கல், இதுதானே வந்து நான் கேட்டுகிட்டே இருக்கேன், உன்னை பார்க்க வந்தேன்னு.
அம்மா அப்படியே எங்கள் அம்மாவை பார்த்துட்டு போனான்னு தான் வந்தேன்.
பொய் சொல்லாதடா, பொண்டாட்டி வந்தாலே அப்படி தானே. நீ லவ் பண்ண வேற ஆரம்பிச்சிட்ட, பொண்ணையும் பார்த்துட்ட, அப்புறம் இனிமே இங்கே என்ன பார்ப்பேன்?
ஏம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. நேற்று பார்க்க போனோம்மா, பேசினேன்னா திடீர்னு சொன்ன விளையாட்டுக்கு அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு. அதான் கோவத்தில் போயிட்டா வீட்டுக்கு. திருப்பி கால் பண்ணிட்டே இருந்தானா எடுக்கவே இல்லைம்மா. இப்போ தான் எடுத்தான்.
சரிடா, அந்த பிள்ளை பேர் என்ன பேரு?
பேர் பிரியாம்மா. பிரியாம்மா பேசுங்கம்மா ரெண்டு வார்த்தை. நீங்கள் பேசுனீங்கன்னா அவள் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருப்பாம்மா.
சரிடா, என் பிள்ளை சந்தோஷமா இருக்கணும். போண்டா.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா. பிரியா.
ஆ சொல்லுங்க.
அம்மா பேசுகிறாங்களா? பேசுகிறியா?
நான் அவங்க அம்மாட்டையா?
பேசு பிரியா, கேட்டுட்டு தானே இருந்தேன் நான் மட்டும் பேசுகிறதா?
ஆமாம், இருந்தாலும் பயமாக இருக்கேன்.
பேசு பிரியா, பயப்படாதா. நீ அங்கேயே அதை உங்கள் அண்ணன் நினச்சி பயப்படுதானே நான் எங்கள் அம்மாவை பேச சொல்லுதேன். பேசுங்க.
ம் சரி.
ஏம்மா என்னங்க பேசுங்க, ஸ்பீக்கரில் போட்டிருக்கேன்.
ஹலோ ஆ சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
ம் நான் நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டியாம்மா?
ம் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நாங்கள் இனிமே தாம்மா சாப்பிடணும்.
ம் சரி.
ஏம்மா பயப்படுதே அவங்க அண்ணன் நினச்சி?
இது எங்கள் அண்ணனுக்கு நான் சொல்ல முடிய தெரிஞ்சுட்டு அதான் எங்கள் அண்ணன் என்கிட்ட கேட்கல. அதான் என்னன்னு யோசனையாக இருக்குது.
சரிம்மா பயப்படாதானே. உங்கள் அண்ணன் வேண்டாம்னு சொன்னாலும் எப்படியா கல்யாணம் பண்ணிப்பியாம்மா?
ம் பண்ணிப்பேன்.
ஏம்மா என்ன கேள்வி கேட்குங்க?
சும்மா இருடா. சரிம்மா பயப்படாதானே, நான் பேசுகிறேன் உங்ககிட்ட. எதுனாலும் என்கிட்ட சொல்லு சரியா?
ம் சரி. பேசுவீங்களா என்கிட்ட?
பேசுவேம்மா. என் பிள்ளைக்கு ஒன்று பிடிச்சிருக்கலாம், என் பிள்ளை ஒன்று தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. பிறகு நீ தானே இங்கே வரணும் இந்த வீட்டுக்கு. பேசுகிறேனுமா?
அப்போ நான் கால் பண்ணவா டெய்லி?
ம் சரி, கால் பண்ணி பேசு.
என்னைய பிடிக்குமா உங்களுக்கு?
என் பிள்ளைக்கு பிடிக்கலாமா? எனக்கு பிடிக்காதா?
இல்லை கேட்டேன். உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் இப்படி பேசுவீங்களா என்கிட்ட? கோவப்படுவீங்களா?
பயப்படாதம்மா, நல்லா பார்த்துக்கிறேன் உன்னை, நல்லா பேசுவேன் சரியா?
பிரியா ஃப்ரீயாக பேசு, அம்மா தான் பேசுகிறாங்களா, அப்புறம் ஏன் டென்ஷனாக பயந்து பேசுகிறேன்?
இல்லை கொஞ்சம் பயமாக தான் இருந்தது.
பேசு, பயப்படாத, அவங்க அண்ணனே நினச்சிட்டு இருக்காத, புரியுதா? நான் அம்மா நம்பர் தரேன், டெய்லி அம்மாட்ட ஃபோன் பண்ணி பேசு. ஏம்மா ஓகேவா?
சரிடா, நான் பேசுகிறேன் என் மருமகிட்ட.
அம்மா மருமவனு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஏண்டா நீ தானே சொன்ன?
ஆமாம்மா உங்கள் மருமவ தான். நீங்கள் ரெண்டு ராசி ஆகிட்டு போல என்கிட்ட பேச மாட்டாளா இனிமே?
பேசாதேண்டா, நீ இத்தனை நாள் பேசிட்டு தானே இருக்க.
அம்மா மாமியால் மருமகன் ராசி ஆகிட்டீங்களா? பார்ப்போம் எத்தனை நாளைக்குன்னு. கல்யாணம் முடிகிற வரைக்கும் தானே.
ஏண்டா கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் என்ன?
கல்யாணம் முடிஞ்ச பிறகு உங்கள் ரெண்டு பேரும் சண்டை வழக்கு பிடிக்க நேரம் காணாது.
ஏன் சண்டை போட சொல்லி சொல்லுவ உங்களுக்கு?
ஆமாம், எந்த மாமியார் தான் மருமகிட்ட சண்டை போடாமல் இருக்கியா?
இல்லைடா, நான் நல்லா பார்த்துக்கிறேன், சண்டை போட மாட்டேன்.
பார்ப்போம் பார்ப்போம். மாமியார் மருமகனும் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வராமல் இருந்தா இருக்கும். நானும் கண்டுக்கவே மாட்டேப்பா சொல்லியாச்சு. சரி பேசுங்க பிரியாட்டா.
ஏம்மா என்ன பேரா சொன்ன?
ஏம்மா பிரியாம்மா இப்போ தானம்மா சொன்னேன்.
மறந்துட்டேன்டா. பிரியா
சொல்லுங்க.
அத்தனை சொல்லுமா.
ஏனுங்க?
சொல்லு பிரியா, அம்மா சொல்கிறாங்களா.
ம் சரி.
ரிலாக்ஸாக பேசு பிரியா.
சரிங்க. இன்னைக்கு தானே பேசுகிறேன், இனி பேச பேச நார்மலாயிடுவேன்.
சரி எதுனா அம்மாட்ட சொல்லுன்னா மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ.
ம் சரிங்க.
பிரியா.
ம் சொல்லுங்க அத்தை.
ஏய் என் மருமவ அத்தன் சொல்லிட்டாடா.
அதுக்கு இப்போ என்ன செய்யணும்?
போடா. ஏய் கூட்டிட்டு வாடா வீட்டுக்கு பார்ப்போம். இல்லை நீ என்ன கூட்டு பையன் கூட்டு போய் காமிடா.
ஏக்கு பின்னாடி சண்டை பிடிக்க போய் பார்க்கணும் ஆர்வமா?
சும்மா இருடா, சண்டை போட மாட்டேன் நான் மாட்டேன், போதுமா?
ஏம்மா நான் நாளைக்கு சாயந்தரம் வேலைக்கு போகிறேன், அவளை பார்க்குறதுக்கு தான் வந்தேன். நாளைக்கு நான் வெளியே கூப்பிட்டு போயிட்டு அவளை சாயந்தரம் வேலைக்கு போயிட்டு அடுத்த மாதம் அவளுக்கு செமஸ்டர் லீவுமா, அப்போ நான் வருவேன். அப்போ நான் கூப்பிட்டு வரேன் வீட்டுக்கு.
என்னடா படிக்க?
நான் படித்தலாம்மா, அதை தான் அவளும் படிச்சிருக்கா. மாஸ்டர் டிகிரி பண்ணிட்டுருக்கேன், இப்போ மேலே படிச்சிட்ருக்கேன்.
சரிடா, இது எத்தனை வருஷம் படிப்பு?
இது 2 வருஷமா.
சரி பிரியா, நல்லா படிமா.
படிக்கேன் அத்தை.
நல்லா சாப்பிடுமா, பயப்படாத.
சரிங்க அத்தை.
சரி பிரியா, நான் கொஞ்சம் கழிச்சு அடிக்கிட்டு அம்மாட்ட பேசிட்டு.
சரிங்க, கண்டிப்பீங்களா? கண்டிப்பாக.
சரி, கண்டிப்பாக கால் பண்ணுறேன். ஒரு 10 நிமிஷம் அம்மாட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுறேன். சரியா? வெயிட் பண்ணு.
ம் சரிங்க.
இப்போ சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன டவுட் அதெல்லாம் சொல்லுங்கள், நான் கிளியர் பண்ணிடுறேன்.
எதுக்குடா அப்படி பயப்படாதா வேணும் எனக்கு?
ஏம்மா, அவங்க அப்பா இல்லைல்லாம்மா, அவங்க அண்ணன் இவ்வளோ நல்லா பாசமாக வளர்த்துறாங்கம்மா. என்ன கேட்டாலும் செய்வாங்கம்மா, நல்லா பார்த்துக்குவாங்க இவ்வளோ. அதுக்கு தான் இவ பயப்படுதா அண்ணன் என்ன சொல்லுவேன் நான்.
ஏன்டா, எப்பா என்னாச்சு?
அவங்க அப்பா இறந்துட்டாங்கம்மா, அது ஒரு 5-6 வருஷம் இருக்கும்.
சரி, அவங்க அண்ணனுக்குலாம் கல்யாணம் முடியலையா?
நான் கல்யாணம் முடிஞ்சிட்டுமா. லாஸ்ட் அண்ணனுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே கல்யாணம் முடிஞ்சிட்டு, பெரிய அண்ணனுக்கு இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அது ஒரு 20 நாள் இருக்கும்.
அப்போ அவங்க மைனி மேட்டெல்லாம் சொல்ல வேண்டியதானம்மா?
ஏம்மா, அவங்க ஒரு அண்ணனுக்கு மட்டும் தான் வெளியே பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சிருக்காங்க. இப்போ பெரிய அண்ணனுக்கும் ரெண்டாவது அண்ணனுக்கும் வேறு யாருக்கும் பொண்ணு கிடையாது. இவ கூட படித்த ஃப்ரெண்டு தான்.
கூட படித்த பிள்ளைகளா?
ஆமாம்மா, 3 பேரும் ஒன்றா தான் வந்து ஜாயின் பண்ணாங்க காலேஜில். அதில் ரெண்டாவது அண்ணனுக்கு ஃப்ரெண்டு தான், உள்ளூர் பொண்ணு தான், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இவங்க அம்மாட்ட சொல்லி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சரி, அப்போ பெரிய அண்ணனுக்கு?
பெரிய அண்ணனுக்கு இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சது. அவங்க தாய் மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணும் பிரியா கூட தான் படித்தான்.
என்னடா சொல்ல வேண்டியதானே அந்த பொண்ணுகிட்ட சொல்லி?
நீங்கள் வேறம்மா, இப்போ நல்லா பேசுகிறாங்கல்லாம். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணுகிட்ட அதிகம் பேசவே மாட்டாங்க. லவ் பண்ணியிருக்காங்க இவங்க தான். ஆனால் அந்த பொண்ணுகிட்டே சொல்லலை. சொல்லாமலே தான்மா கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
சொல்லாமல எப்படி கல்யாணம் பண்ணா?
அது சின்ன வயசுலேருந்தே அவங்க அண்ணங்கிட்ட இதெல்லாம் கேட்டுட்டு தான் பண்ணுவாங்க போல். இவங்க சொன்னால் தான் அந்த பொண்ணு எதுனாலும் பண்ணும் போல். அத்தனால் அவங்க சொல்லியிருப்பாங்க போல், நான் என்ன சொல்கிறேன்னோ அதான் கேட்கணுன்ட்டு. அவங்க சொன்ன உடனே இவ கேட்பாள்ல, அதுக்காக கல்யாணத்துக்கு சொல்லாமலே நான் பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியே கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு அவங்க அண்ணன் லவ் பண்ணியிருக்கா சொல்லிட்டான். ஆனால் அவங்க சொல்லாமல் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இவ சொல்லிட்டான். அதனால் அவங்க சொன்னால் கேட்பாலாம், என்னன்னே தெரியாமல் தான் கல்யாணம் பண்ண ரெடி ஆகியிருக்கான். வேறவு ஸ்டேஜில் வச்சு தான் தெரியும் இவங்க தான் மாப்பிள்ளன்ட்டு. வேறு என்ன கோவப்பட்டு அப்புறம் சமாதானப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போவும் அவள் தான் சொல்லியிருக்கா, அவளும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கா பிரியலுக்கு. ஆனால் அவங்க அண்ணன் யோசிப்பாங்கல்லாமா, அவங்க தான் குடும்ப பொறுப்பு பார்த்துக்கிறாங்க. அப்போது தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னா யோசிச்சு தானே பண்ணுவாங்க.
சரிதாம்மா, நான் சொல்லலாம்ல பிடிச்சிருக்குன்ட்டு.
இது ஏற்கனவே சொல்லதுக்கு பயப்படுதாமா இருந்தான். இப்போ வேறு அவங்க அண்ணனுக்கு ஏற்கனவே தெரியும்னு சொன்னோன்னா அவ ரொம்ப பயப்படுதாமா சொல்லதுக்கு.
சரிம்மா, அப்பவே நம்ம பொண்ணு கேட்டு கல்யாணம் முடிச்சிருவோமா?
ஏம்மா ஏய்க்கு இந்த ஆர்வம் உங்களுக்கு மருமக யாருன்னு சொன்னதுனாலயா? ஏம்மா எப்படிம்மா அவளை இங்கே கூட்டி கொண்டு வச்சுட்டு நாங்கள் போவோம்?
அவளுக்காக தாம்மா நான் போகிறேன்.
ஏம்மா?
ஏம்மா அவளை நல்லா பார்த்துக்கணும் இல்லாமா? அவங்க அண்ணன் ஒரே தங்கச்சி, நல்ல செல்லமாக வளர்த்துருக்காங்க. நானும் அப்படி பார்த்துக்கணும் இல்லாமா?
என்னடா குறை நம்ம வீட்டில்? நல்லா பார்த்துக்கோண்டா.
ஏன் நீங்களா மாமியார் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவீங்க ஒரு வந்த உடனே.
வாடா, நீயே சொல்லி கொடுப்ப போல.
என்ன சொல்லி கொடுக்க வேண்டியது இருக்குது? ஏம்மா நாளைக்கு நான் வெளியே கூப்பிட்டு போகிறேன் அவளை, சரியா?
வெளியே கூட்டு போகிற, வீட்டுக்கு கூட்டு வரனா வர மாட்டா.
சொன்னலம்மா, போயிட்டு எக்ஸாமோட வருவோம்ல, அப்போ கூப்பிட்டு வரேன். ஏம்மா நந்தினி பவி ரெண்டு பேர் கல்யாணத்தோடையும் வர முடியலம்மா. உங்கள் மருமகனை நினச்சி நான் வரல. அவன் பார்த்தா பேசுவான், அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சிடும், பிரச்சனை ஆகக்கூடாதுன்ட்டு என் பாட்டுக்கு வராமல் இருந்தேன். உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்லாம்மா கிஃப்ட்டு. அதான் நாளைக்கு அவளை கூப்பிட்டு போயிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ரிங் எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, எடுத்து கொடுக்க சரிதான். அவங்க வீட்டில் கேட்க மாட்டாங்களாம்மா?
இதே தாம்மா உங்கள் மருமகனும் கேட்டா. அதில் பவி ஏதாச்சும் சமாளிச்சிடும். அந்த பொண்ணு நந்தினி இருக்கலாமா, அவள் தாம்மா இவங்க பெரிய அண்ணன் பொண்டாட்டி, அவள் சொல்லிடுவா பயந்து எதுனாலும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கா. நான் வச்சுக்க சொல்லு, பிறவு போட சொல்லுன்னு சொன்னேன். இதுவே லேட்டு தானம்மா. இந்த கல்யாணத்துக்கு முத நாளே வந்து வாங்கி விட்ட கொடுத்துட்டு போயிடலான்னு பார்த்தேன். இவ வந்தால் போக விட மாட்டேன் நல்லா தெரியும், அதுக்கு தான் நான் வரல. அப்புறம் ஏம்மா அப்பாட்ட மட்டும் சொல்லிடாதீங்கம்மா இப்போதைக்கு.
சரிடா, சொல்ல மாட்டேன்.